சகலகலாவல்லி மாலை பாடல் எண் 9. சொற்கும் பொருட்கும் உயிராம் மெய்ஞானத்தின் தோற்றமென்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார்? நிலந்தோய் புழைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்ன நடை கற்கும் பதாம்புயத்தாயே சகலகலாவல்லியே. பொருள்: கலைமகளே, நிலம் வரை நீண்டு வளர்ந்துள்ள துதிக்கையுடைய பிடியும் அரச அன்னமும் வெட்கப்படுமாறு நடைபயிலும் திருவடிகளை உடையவளே, கலைக்கல்வியின் கடலே, உன் இனிய நல்லருளால் யான் உன்னை உணரும் பேறு பெற்றேன். சொற்கும் பொருட்கும் உயிராக இருப்பது உண்மை அறிவே. நீயே அவ்வறிவின் உருவமாக இருப்பவள். இவ்வியல்பு கொண்ட நின்னை அவ்வுள்ளம் உணரும் ஆற்றல் பெற்றார் யார்? ஒருவரும் இலர். உன்னை முழுமையாய் யாராலும் நினைத்து காண முடியுமோ? சிந்தையையும் மொழியையும் கடந்து நிற்பவள் நீ. அன்னையே, அருள் புரிவாயே. பாடல் எண் 10. மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்டளவிற்பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் விண் கண்ட தெய்வம் பல்கோடி உண்டே எனும் விளம்பில் உன்போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. இதன் விளக்கம்: முழுமுதல் தெய்வமே, படைக்கும் கடவுளாம் நான்முகன் முதலாக தேவர் உலகில் பல தெய்வங்கள் இருப்பினும் கேட்ட வரங்களை கேட்டவுடன் கைமேல் வழங்கும் தெய்வம் நீயல்லாது வேறு ஒருவர் இல்லர். நீயே கண்கண்ட தெய்வம். கலை தாயே, உன் திருவடிக்கு என் பணிவான வணக்கங்கள். அனைத்து உலகங்களையும் ஒரு குடையின் கீழ் ஆட்சி புரியும் பேரரசனும் என் பாடலை கேட்டவுடன் என்னை பணிந்து என் ஆணைக்கு கட்டுப்படும் பேரருளை எனக்கு அருள் புரிவாயாக. இதுதான் இந்த சகலகலாவல்லி மாலையின் கடைசி பாடல். இத்துடன் இந்த சகலகலாவல்லி மாலை நிறைவுற்றது. இந்த பாடலை பாடியதன் மூலம்தான் குமரகுருபர சுவாமிகளுக்கு இந்துஸ்தானி மொழியில் தானாகவே, அவருக்கு அதில் ஆனா அவன்னா கூட தெரியாது இருந்த பொழுது தானாகவே அவருக்கு அந்த அறிவை புகட்டி முகலாய மன்னருடன் இந்துஸ்தானி மொழியிலேயே பேச வேண்டும் என்ற கட்டளைக்கிணங்க இந்துஸ்தானி மொழியில் பேசி அங்கு தனக்கு தங்குவதற்கு ஓரிடம் கேதாரேஸ்வரர் என்ற சிவன் கோவிலை கட்டுவதற்கு ஒரு இடம், மடம் ஆகியவற்றை அளித்து அருள வேண்டும் என்று முகலாய மன்னரிடம் பேசுவதற்காகத்தான் இந்த வடமொழி புலமையை அவர் கேட்டார். அதை உடனே இந்த 10 பாடல்களை பாடியவுடன் அருளிய சரஸ்வதி தாயின் கருணை என்ன என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பொதுவாக இந்த பாமாலையை சரஸ்வதி பூஜை முடிந்து விஜயதசமி அன்று எல்லோரும் பாராயணம் செய்வது வழக்கமாக இருக்கிறது. இதுவரை அந்த வழக்கம் இல்லாதவர்கள் இனிமேல் அந்த விஜயதசமி அன்றாவது இந்த சரஸ்வதி அன்னைக்குரிய இந்த பாடல்களை பாராயணம் செய்து தேவியின் பேரருளை பெற்று கல்வியிலும் கலைகளிலும் வல்லவராக வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த கலைமகளை வேண்டிக் கொண்டு இதை நிறைவு செய்கிறோம்.